வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடந்து முடிந்த அக்டோபர் 12ஆம் தேதி நடந்து முடிந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுடைய கட் ஆஃப் என்னவாக வரும், யாருக்கெல்லாம் பணி கிடைக்கும், என்ன மதிப்பெண்கள் நீங்கள் எடுத்திருந்தால் உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவீர்கள், இது குறித்து முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். முதுகலை ஆசிரியர் தேர்வில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்கிறது, இது குறித்து சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் வினாத்தாள்கள் குளறுபடி அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க வினாத்தாள்கள் குளறுபடியால் நிறைய பேருக்கு மதிப்பெண்கள் எதுவுமே சரியாக போட முடியல, கொஷின்ஸ் ஆன்சர் பண்ண முடியல. இப்படி அவங்களால வந்து பார்த்திங்கன்னா மிக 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 குளறுபடியில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த குளறுபடியோடு தான் தேர்வு எழுதாங்க. தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் மாற்றுறது என்ன, அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா கொடுத்தது வந்து நியூ சிலபஸை கொடுத்தது, கேள்வி கேட்டது பழைய சிலபஸில். ஸோ டென்டேட்டிவான கீஸ் எப்படி வரும், இது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தோடு தாங்க இருக்காங்க இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில். ஸோ PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் குறைவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது தவிர கட் ஆஃப் அதிகரிக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவு மக்களே. ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி 100% வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா குறையும். ஸோ கடந்த ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா 66 மார்க் எடுத்தவங்க கூட பணிக்கு சென்றிருக்காங்க. இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கும் தெரிந்திருக்கும். ஸோ PGTRBயில் ஈஸியான சப்ஜெக்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஒரு சில சப்ஜெக்ட் தான், மேக்ஸிமம் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடினமாக தான் இருந்திருக்கு அப்படின்ட்டு எல்லோருடைய தரப்பிலிருந்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்ன அப்படின்றது தான் இப்போ நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ 12 13 டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலாக ப்ரிடிக்ட் பண்ணது தான். ஸோ அஃபிஷியலான டென்டேட்டிவான கீஸ் வந்த பிறகு இந்த கட் ஆஃபில் மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குங்க. ஸோ ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம பார்த்தரலாம். ஜிடிக்கு 105, பிசிக்கு 98, பிசி முஸ்லீம் 85, எம்பிசி மற்றும் டிஎன்சி 90, எஸ்சி 85, எஸ்சிஏ 80, எஸ்டி 78, பிடபிள்யூடி 70ங்க. அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜிடிக்கு 100, பிசிக்கு 94, முஸ்லீம்க்கு 84, எம்பிசிக்கு 87, எஸ்சிக்கு 83, எஸ்சி 78, எஸ்டி 75, பிடபிள்யூடி 68ங்க. கணித டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜிடிக்கு 107, பிசிக்கு 100, பிசி முஸ்லீம் 89, எம்பிசி மற்றும் டிஎன்சி 94, எஸ்சி 88, எஸ்சிஏ 82, எஸ்டி 80, பிடபிள்யூடி 70ங்க. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம்.
ஜிடிக்கு 106, பிசிக்கு 100, பிசி முஸ்லீம் 87, எம்பிசி மற்றும் டிஎன்சி 90, எஸ்சி 87, எஸ்சி 80, 82, எஸ்டி 78, பிடபிள்யூடி 69ங்க. அடுத்து பாட்னியை நம்ம பார்த்துடலாம். ஜிடிக்கு 104, பிசிக்கு 96, எம்பிசிக்கு பிசி முஸ்லீம் 85, எம்பிசிக்கு 89, எஸ்சிக்கு 85, எஸ்சிஏக்கு 81, எஸ்டிக்கு 77, பிடபிள்யூடி 66ங்க. ஸோ அடுத்து நம்ம காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்துடலாம். ஸோ ஜிடிக்கு 98, பிசிக்கு 95, பிசி முஸ்லீம் 94, எம்பிசி மற்றும் டிஎன்சி 93, எஸ்சிஏ 90, எஸ்சி 87, எஸ்டி 80, பிடபிள்யூடி 71ங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜிடிக்கு 108, பிசிக்கு 105, பிசி முஸ்லீம் 104, எம்பிசி மற்றும் டிஎன்சி 98, எஸ்சி 90, எஸ்சிஏ 85, எஸ்டி 78, பிடபிள்யூடி 68ங்க. ஸோ அடுத்து ஜியாகிரபி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜிடி 105, பிசி 101, பிசி முஸ்லீம் 101, எம்பிசி மற்றும் டிஎன்சி 97, எஸ்சி 93, எஸ்சிஏ 85, எஸ்டி 77, பிடபிள்யூடி 70ங்க. அடுத்து எக்கனாமிக்ஸை நம்ம பார்த்தலாம். ஜிடிக்கு 101, பிசிக்கு 98, பிசி முஸ்லீம் 97, எம்பிசி மற்றும் டிஎன்சி 93, எஸ்சி 85, எஸ்சிஏ 78, எஸ்டி 75, பிடபிள்யூடி 68ங்க. பிசிக்கல் டைரக்டர் நம்ம பார்த்தலாம். ஜிடிக்கு 103, பிசிக்கு 97, பிசி முஸ்லீம் 96, எம்பிசி மற்றும் டிஎன்சி 95, எஸ்சி 85, எஸ்சி 75, எஸ்டி 72, பிடபிள்யூடி 65ங்க. ஜுவாலஜியை பார்த்தரலாம். ஜிடிக்கு 103, பிசிக்கு 99, பிசி முஸ்லீம் 98, எம்பிசி மற்றும் டிஎன்சி 94, எஸ்சிஏ 88, எஸ்சிஏ 85, எஸ்டி 79, பிடபிள்யூடி 69ங்க. இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் வரும் பட்சத்தில் பிஜிடிஆர்பியில் நிச்சயமாக உங்களுக்கு சிவிக்கு அழைப்பு கடிதம் உங்களுக்கு வந்துவிடுங்க. ஸோ கவலையப்பட வேண்டாம். அடுத்தடுத்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.